உருளைக்கிழங்கு கட் பண்ணிவிட்டு மஞ்சள் பொடி உப்பு போட்டு வேக வைக்க போகிறோம் உருளைக்கிழங்கு போண்டாக்கு.
தேவையான தாளிக்க வேண்டிய பொருட்கள் வந்து ஒரு அரை ஸ்பூன் கடுகு வச்சுருக்கேன், ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, பெருங்காயம். இப்போது இதுக்கு வந்து இஞ்சி வந்து ஒரு சின்ன துண்டு இது வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா 3 பச்சை மிளகாவும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை, ஒரே ஒரு வெங்காயம். நார்மலாக வந்து Bonda வந்து நான் வெங்காயம் சேர்க்க மாட்டேன், இந்த வாட்டி வெங்காயம் ட்ரை பண்ணுவேன். அப்புறம் இதுக்கு வந்து மாவு கலக்கணும் இல்லையா, இந்த ஒரு கரண்டினால் 2 கரண்டி மாவு கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரே ஒரு கரண்டி அரிசி மாவு, இதை மிக்ஸ் பண்ணி வச்சுக்க போகிறோம். இப்போ இந்த மாவில் வந்து தேவையான அளவு சால்ட் போட்டுக்கிறேன். வேணுன்றது நம்ம வந்து அவங்கவுங்க உப்புக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். அப்புறம் ஜஸ்ட் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். அப்புறம் மிளகாய் தூள் அதையும் இவ்வளோ போட்டுக்கலாம். லைட்டாக போட்டுட்டா போதும், ஏன்னா பச்சை மிளகாய் நம்ம ஆட் பண்ணியிருக்கிறதுனால. உங்களுக்கு காரம் நிறைய சாப்பிடுவீங்கன்னா போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வந்து இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு வெங்காயம் சேர்க்கல, அந்த பெருங்காயத்தை ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துட்றேன். அந்த திக்கு கன்சிஸ்டன்சியில் நம்ம மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். தோசை மாவு பதத்துக்கு கூட அந்த மாதிரி சொல்லலாம். கொஞ்சமாக இதுக்கு கடலை மாவு இருந்தாலே போதும் நம்மளுக்கு. இப்போ பாருங்கோ, இந்த கன்சிஸ்டன்சிக்கு நம்ம திக்காக பண்ணிட்டா போதும். உருளைக்கிழங்கு வேக போட்டது வெந்து வந்துடுத்து. இதை நம்ம உரிச்சிட்டு எடுத்துன்னு வர போகிறேன். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் எடுத்துன்ட்டு அதில் வந்து தேவையான அளவு எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுட்டு அது வெடித்த உடனே உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துருங்க. ஏன்னா இஞ்சி போடுறதுனால கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்தா போதும். இதெல்லாம் நல்லா வறுப்பட்டதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகா இருக்குது பார்த்தீங்களா, அந்த பச்சை மிளகாயை அதில் போட்டுடலாம். போட்டுட்டு அதையும் வதக்கிட்டு அப்புறம் கருவேப்பிலையும் போட்டுடலாம். போட்டுட்டு தென் வெங்காயம், ஒரே வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த இதையும் போட்டுட்டு அந்த வெங்காயம் வந்து ரொம்ப நேரம் வேக விட வேணாம், லைட்டாக ஒரு ஆஃப் பாயில் இருந்தால் போதும். அதுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டையும் போட்டுட்டு வதக்கினிங்கன்னா அந்த வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரமாகவே ஆஃப் பாயில்டுக்கு வந்துடும். இப்போது நம்ம மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கு இருக்கு இல்லையா, ஸ்மாஷ்டு உருளைக்கிழங்கு, அதையும் தூக்கி இதோட மிக்ஸ் பண்ணிடுறோம். இதுலேயும் தேவையான கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன் அந்த உருளைக்கிழங்குல. வேணும்னா இப்போ நீங்கள் கூட இதில் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா விட்டுடுங்க. இந்த சமயத்தில் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிங்கன்னா அது ஒரு கிரேவி ஃபார்மில் வந்துடும், லைட்டாக உருண்டை பிடிக்கிற அளவுக்கு. இப்போ ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழத்தை அதில் புழிஞ்சிட்டோம்னா அந்த புளிப்பு தன்மையோடு அந்த Bonda வந்து செம டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ குட்டி குட்டி போண்டாவாக நம்ம வந்து பண்ணி வச்சுருக்கோம். எப்பயுமே ரொம்பவும் பெருசாக பண்ணாமல் குட்டி குட்டியாக பண்ணுங்கள்.
குட்டியான போண்டா, எண்ணெயும் கம்மியாக வைங்க. அதே சமயத்தில் குட்டி குட்டி போண்டாவாக போட்டும்போது 16 போண்டாக்கு வரும் இந்த அளவுக்கு. It's ready for போண்டாக்கு நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ மாவில் துவச்சி போட போகிறோம். எண்ணெய் வந்து எப்பயுமே கம்மியாகவே வச்சு பண்ணுவோம். ஏன்னா அந்த எண்ணெய் திரும்ப ரீயூஸ் பண்ணுறதுங்கிறது நல்ல விஷயம் கிடையாது. கொஞ்சம் நேரம் 2 நிமிஷம் ஜாஸ்தியானா கூட பரவாயில்ல. இல்லை, எப்போவுமே போட்ட உடனே இந்த எண்ணெயை வந்து கொஞ்சம் இப்படி ஸ்ப்ளிட் பண்ணுற மாதிரி பண்ணிங்கன்னா அது கொஞ்சம் மேல் பக்கமும் அந்த எண்ணெய் படுறதுனால அது வேக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் திருப்பினீங்கன்னா ஒட்டாமல் வரும். அதுக்காக தான் இது மாதிரி பண்ணுறது. இதில் ஏன்னா ஆப்ப சோடா எதுவுமே கிடையாது. நம்ம திருப்பி விட்டுட்டோம், அதுவும் நல்லா வெந்துடுத்து. இப்போ எடுக்கிற ஸ்டேஜ் வந்தாச்சு. ஓகே, ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் போண்டா உங்களுக்கு இன்றைக்கி போட்டு காமிச்சாச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இதே அளவில் ட்ரை பண்ணிங்கன்னா இதே மாதிரி கிடைக்கும். இப்போ எங்கள் அம்மா காலத்துலலாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வாரமும் சண்டேனா ஒரு வாரம் பஜ்ஜி இருக்கும், ஒரு வாரம் போண்டா, ஒரு வாரம் பக்கோடா. அந்த பஜ்ஜிக்கெல்லாம் கூட நாங்கள் மிளகாயை வந்து அம்மிலலாம் அரைச்சி தருவோம். ஸோ அதெல்லாம் அந்த நாட்கள்லாம் மிஸ் பண்ணியாச்சு. பட் உங்கள் குழந்தைங்களும் நிச்சயமாக மிஸ் பண்ணுவோம். அதனால் நீங்களும் வீட்டில் வந்து அதை போட்டு கொடுத்தீங்கன்னா அப்படியே சந்தோஷமாக ஈவினிங்கில் சாப்பிட்டுண்டு ஜோராக ஒரு சினிமா பார்த்துட்டு அந்த மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து யூடியூபுக்கு வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே சமயத்தில் கமெண்ட்ஸையும் அங்கே போஸ்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் ப்ளீஸ் போடாதீங்க. இது என்னோடய ஸ்மால் ரெக்வெஸ்ட். அண்ட் வேறொரு வீடியோ மூலம் மீண்டும் சந்திப்போம். சூப்பரான போண்டா இன்னைக்கு ரெடி.